நல்லமல்களை செய்வோம், தான தர்மங்களை செய்வோம். அதே போன்று ஒவ்வொரு நாளும் இந்த சலவாத்தை மூன்று தடவைகள் ஓதுவோம். ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சலவாத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று தான் இந்த சலவாத்துக்கு யார் இதனை ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் ஓதி வருகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை உண்டாக்குவான். பண கஷ்டங்களை அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நீக்குகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் யா நூர பின் நூரி கப்லல் அஸ்மினதி வத்துஹுரி வத்துஹூரி அன்தல் பாகி பிலா ஜவாலினில்.